நான் அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழணும். அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். இல்லை எப்படி வேணால் வாழலாம் பிரதர், பைபிள் வச்சு ஒரு ஜெபம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு போனால் போதும் அப்படின்னா அந்த நேரத்துக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறபடி தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல பாருங்க, கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால், அப்போ கர்த்தரை பிரியப்படுத்துகிறது எப்படின்னு பார்க்கணும். கர்த்தரை பிரியப்படுத்துகிறது எப்படி? இப்போ உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்க, அப்போ பிள்ளைகளை எப்படி பிரியப்படுத்தலான்னு பெற்றோருக்கு தெரியும். கணவனை எப்படி பிரியப்படுத்தணும்னு ஒய்ஃபுக்கு தெரியும். அது மாதிரி ஒய்ஃபை எப்படி பிரியப்படுத்தலாம், ஒய்ஃபுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கணவருக்கு கட்டாயம் தெரியும். அதே போல தான் சபையார் என்ன பெரிய விரும்புகிறாங்கன்றது பாஸ்டருக்கு தெரியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதெல்லாம் நம்ம வந்து அறிந்து கொள்ளுகிறோம், கற்றுக்கொள்ளுகிறோம், புரிந்து கொள்ளுகிறோம். உங்களை என்னை உருவாக்கின ஆண்டவர் இருக்கார்ல, அவருக்கு என்ன பிடிக்கும், அவர் எதை விரும்புகிறாரு என்பதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா, அந்த விஷயத்தில் நீங்களும் நானும் நோக்கமாக இருப்போம் என்றால், அதாவது கர்த்தரை பிரியப்படுத்த துவங்குவோம் என்றால், நிச்சயம் தேவனுடைய கரம் உங்கள் வீட்டின் மேல் நீட்டப்படும், உங்கள் காரியம் வாய்க்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் லேவியர் ஆகமத்தில் இருக்கிறதை நான் பார்க்கிறேன். லேவியர் ஆகமம் இருபதாம் அதிகாரத்துக்கு உங்கள் பரிசுத்த வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். இருபதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.
நான் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுகிற ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நடவாதிருங்கள்.
வழிபாடுகளிலே நடவாதிருங்கள்,
அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களையெல்லாம் செய்தபடியால்
அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தபடியால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுகிற ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நடக்காதீர்கள், நடக்கக்கூடாது.
நான் அவர்களை அரோசித்தேன்.
அப்போ ஆண்டவரை நம்ம பிரியப்படுத்துறது எப்படி என்பதுதான் இன்றைக்கு இரவு நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரு பாடம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் துரத்தி விட்ட அந்த ஜனத்தினுடைய வழிபாடுகளில் நீங்க நடக்கக்கூடாது. அப்போ அந்நிய வழிபாடுகள், தேவன் விரும்பாத வழிபாடுகள், நம்முடைய ஆராதனைகளிலே ஒரு வழிபாடுகள் இருக்கிறது. ஒருவேளை ஒவ்வொரு ஆலயத்துக்கும் வழிபாடுகளில் வித்தியாசம் என்றாலும் கிட்டத்தட்ட எல்லாமே ஒன்றாக தான் இருக்கும். ஆமென். ஆனால் தேவன் விரும்பாத அருவருப்புகள், தேவன் விரும்பாததை நீங்கள் வழிபடக்கூடாது பிரியமானவர்களே. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். உதாரணமாக ஆண்டவரை ஆண்டவர் மேலே நமக்கு அன்பு பாசம் இருந்தால் நம்ம சொல்லுவோம், தேவன் ஆவியாக இருக்கிறார், அவர் எந்த சொரூபத்திலும் இல்லை, எந்த ஃபோட்டோவிலையும் இல்லை, இல்லை எந்த ஆலயத்துக்குள்ளேயும் இல்லை, மனுஷன் கட்டின ஆலயத்தில் நான் வாசம் பண்ணுறதே இல்லைன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அப்போ ஆண்டவரை வழிபடுகிற முறை என்ன? தேவன் ஆவியாக இருக்கிறார். ஆமென். தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவங்க ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளணும். அதுதான் வழிபாடு. தேவன் விரும்புகிற ஆராதனை அதுதான். ஆராதனை முறை என்ன? தேவன் ஆவியாக இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிற நீங்களும் நானும் ஆவியோடும் உண்மையோடும் இருந்தால் போதும். அங்கே ஒரு சிலைகளையோ அல்லது வேற சொரூபங்களையோ வைத்து நம்ம வழிபடக்கூடாது. மனிதர்களை வழிபடக்கூடாது. அது தேவன் அருவருப்புக்கிற ஒரு காரியம். அது ஒரு விக்கிரக ஆராதனை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த நாட்களில் நீங்கள் சத்தியத்துக்குள்ளே வரும்போது சில விஷயத்தில் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த அந்த வசனத்தில், நான் துரத்தி விடுகிற ஜனங்கள் வழிபடுகிறபடி நீங்கள் வழிபடாதீங்க.